அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இவ வந்து மெண்டலா இல்ல மெண்டல் மாதிரி நடிக்கிறானா அப்படின்னு தெரியல. யாருன்னு கேக்குறீங்களா? அந்த டி ஜெயக்குமார் தான். அவர் ஐயா ஓபிஎஸ் பார்த்து என்ன சொல்றாரு தெரியுமா? எம்ஜிஆர் மாளிகையில் இருக்கிற ஒவ்வொரு தூணுமே வந்து ஓபிஎஸ் துரோகின்னு சொல்லும் அப்படிங்கிற. அவர் வந்து கதவை எட்டி உதச்சிருக்கிறாரு, ரவுடியர்களை வந்து குண்டர்களை கொண்டாந்து எம்ஜிஆர் மாளிகையை வந்து தாக்கி இருக்கிறாரு. இதுதான் எம்ஜிஆருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா? ஓபிஆரும் ஓபிஎஸும் சேர்ந்து வந்து திமுக வந்து புகழ்ந்து பேசுறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆஹ் நமக்கு என்ன ஒரு அரசியல் ரீதியா பதிவு சொல்றதா இல்ல ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு பதிவு சொல்றதா நமக்கு தெரியல. இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜெயக்குமார் வந்து என்ன ஆதங்கத்துல இப்படி பேசுறாருந்தா நமக்கு தெரியல. பொதுக்குழு நடக்குதுல, பொதுக்குழு வந்து நடக்கிற இடம் என்ன? வானகரத்துல ஸ்ரீவர்ம அந்த மண்டபத்துல நடக்குது. அங்க போகாம இங்க அதிமுகனுடைய ஆபீஸ்ல ஏன் வந்து மாவட்ட செயலர் வந்து இருக்கிறாங்க, என்ன இதுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரி வரும் இல்லையா? இப்போ ஒரு அதிமுக ஒருங்கிணைப்பாளரா ஓபிஎஸ் அவர் வந்து அந்த எம்ஜிஆருடைய மாளிகைக்கு அந்த ஆபீஸுக்கு வந்து போறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு, உள்ள போறாங்க. என்ன மை அங்க குண்டர்களை கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கீங்க? இந்த சொட்ட ஜெயக்குமார் வந்து புரிஞ்சு பேசுறானா புரியாம பேசுறானா அப்படிங்கிறது நமக்கு ஒண்ணு புரியல. திரும்ப திரும்ப என்ன சொல்றாரு, அதிமுக மாளிகையில இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு தூண்களுமே வந்து ஓபிஎஸ் வந்து துரோகின்னு சொல்லும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இங்க துரோகி பயலே நீதான், வேற யாருமே வந்து கிடையாது. ஏன்னா நீங்க ஒரு பொய்யை வந்து அழுத்தி அழுத்தி சொல்லிட்டோம்னா அது உண்மையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாப்புல, இந்த சொட்ட ஜெயக்குமாரும் வந்து நினைக்கிறாப்புல. ஏன் நீ சரியான ஒரு ஆம்பளைய தென் சென்னையில உன் மயனை நிப்பாட்டி வச்சு ஜெயிக்க வச்சிட வேண்டியதானே? முடியலையில, உன்னை எவனும் ஏத்துக்கிறல, அதனால உன்னை தோற்கடிச்சு அனுப்பிட்டாங்க. அந்த மண்டபத்துல ஸ்ரீவார் மண்டபத்துல வந்து நீங்க வந்து ஒரு பொதுக்குழுவை கூட்டுறீங்க, அங்கே போக வேண்டிய மாவட்ட செயலர்கள் இங்கே உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னா அப்ப ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு தானே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து அப்ப ஆபீஸ்க்கு வரும்போது கல்லை விட்டு எரிகிறது, தடியை கொண்டு எரியுதுன்னா எவனை பார்த்துட்டு சும்மாவா உட்காந்துட்டு இருப்பான்? அடிக்க அடிக்க குனிகிறவனும் மடையன், குனிய குனிய அடிக்கிறவனும் மடையன், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. அப்ப நீ வந்து இப்ப கல்லை விட்டு எரியும் போது இங்க இருந்தா தடிச்சிட்டு ஐயா சாமி நீங்க அப்படிலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டா இருப்பாங்க. எதிர்த்து அடிக்கத்தான் செய்வாங்க. இது வந்து அரசியல் அப்படித்தான். எம்ஜிஆர் வந்து தொண்டர்கள் கொடுத்த உரிமையை அந்த விதியவே வந்து மாத்திட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சுயநலமா ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்லி உட்கார்ந்துருக்காரு. அதை கேட்க துப்பு இல்ல, வக்கு இல்ல. இந்த சோம்பேறிகள் வந்து ஐயா ஓபிஎஸ் பார்த்து துரோகின்னு சொல்லுது. உண்மையான துரோகி யாருன்னு தெரியுமா? இதுல இருக்காங்க R B Udhayakumar, K P Munusamy, D Jayakumar, அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி. இந்த நாலு பேரும் தான் அதிமுகவுடைய உண்மையான துரோகி. இவங்க நாலு பேரும் கட்சியை விட்டு கலந்துட்டாங்கன்னு வச்சுங்க, இந்த அதிமுக அம்மாவனுடைய ஆத்மா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரி அதிமுக ஒருங்கிணைஞ்சிரும். அம்மாவனுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துடும். அம்மாவனுடைய ஆத்மாவது சாந்தி அடையும். அதுல ஒரு குற்றச்சாட்டை எப்படி வைக்கிறாப்புல, திமுகவுடைய ஸ்லீப்பர் செல் வந்து ஓபிஎஸ் அப்படிங்கிறார். திமுகவுடைய ஒரிஜினல் ஸ்லீப்பர் செல்லே வந்து எடப்பாடி பழனிசாமி தான்.
எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்டாலும் ஸ்டாலின் அவர்கள் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க, திமுக செஞ்சு கொடுக்குது, அதை சுபயோகமா அனுபவிக்கிறார். மக்களால் நிராகரிக்கப்பட்டு தொண்டர்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு தலைவன் பின்னாடி இருந்து நீ பேசுறியே, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவன் முன்னாடி நாங்க எப்படி பேசுவோம்? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கையெழுத்து போட்டு ராஜ்யசபா சீட்டை டி ஜெயக்குமாருக்கு கொடுத்திருந்தா இன்னைக்கு அந்த ஆளு ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாரு. இன்னைக்கு ராஜ்யசபா சீட்டுக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து கொடுத்தா இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவருடைய காலை கழுவி இருப்ப. அது நடக்காதனால இப்ப வந்து கொதிக்கிற தர்மரு ஒரு சாதாரண ஒரு தொண்டர் தான், அவருக்கு தான் கொண்டு போய் கொடுத்தார் ராஜ்யசபா சீட்டை, வேற யாருக்குமே வந்து கொடுக்க கிடையாது. நீ ஏற்கனவே நின்று தோத்து போயிட்ட, மக்களால் நிராகரிக்கப்பட்டுட்ட, திரும்பி நான் வந்து அதே பதவிக்கு வருவேன்னா எப்படி யாரு கொடுப்பா? அப்ப எடப்பாடி பழனிசாமி மாதிரி சால்ராக்களோடு நீ வந்து சேர்ந்து இருந்தாதான் அது நல்லா வந்து நடக்கும். எடப்பாடி பழனிசாமி கட்சி நடத்துறதெல்லாம் யாரும் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு யாரையும் சேர்க்கல அப்படின்னா நீங்க மண்ணோட மண்ணா போயிருவீங்க. அம்மா இருந்த காலத்துல நாற்பத்தஞ்சு சதவீதமா இருந்த வாக்கு சதவீதம் இன்னைக்கு பத்தொன்பது சதவீதத்துக்கு கொண்டாந்து நிப்பாட்டினதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய மிகப்பெரிய சாதனை. இன்னைக்கு புதுசு புதுசா கட்சி வருதுங்க, புதுசு புதுசா சின்ன உருவாகுது, எல்லா சின்னத்துக்கும் வந்து மக்கள் ஓட்டு போட்டு பழகிட்டான். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, இனிமே ரெட்டலைக்கு நீங்க ஓட்டு போடாதீங்க, இனிமே வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிவிட்டு அதிமுகவுடைய வாக்குகளை திமுகவுக்கு திசை திருப்புறாரு. சரியான ஆம்பளையா இருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும் ஜெயக்குமார், நீங்க வந்து ஐயா ஓபிஎஸ் மேல நீங்க குறை சொல்றீங்கல்ல, நீங்க சரியான ஒரிஜினலா ஆம்பளையா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் நீங்க போட்டிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சரியான ஆளுமைன்னு சொல்லலாம். நீங்க என்ன பண்ணிட்டீங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் போட்டியிடல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் போட்டி போட்டியிடல, ரெண்டு பேரும் அந்த ரெண்டு இடைத்தேர்தலையும் போட்டியிடாதனால எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு மெசேஜை வந்து தொண்டர்களுக்கு சொல்றாரு தெரியுமா? இனிமே என்ன நம்பாதீங்க, இந்த கட்சி உருப்படாது, நான் எப்படியாவது அழிச்சிருவேன், நீங்க அதனால மெல்ல மெல்ல நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டு பழகிருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பழக்கப்படுத்துறாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த ஜெயக்குமார் வாயிலிருந்து வர்றது எதுவுமே ஒரு நல்ல வார்த்தையே வராது போல. ஒரு கட்சி நல்லா இருக்கணும், நாளைக்கு வந்து நம்ம எம்எல்ஏ ஆகணும், நம்ம மயம் வந்து எம்பி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது அவருக்கு. அவருக்கு என்ன அப்படின்னா ஓபிஎஸ் எதிர்த்து பேசிடணும், எதிர்த்து பேசிட்டோம்னா நம்ம வந்து வைரல் ஆகுவோம், வெளியில வந்து தெரியும் அப்படின்னு. உங்க ஜெயக்குமாரை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா நிறைய பேசலாம், அந்த வார்த்தைகள்லாம் நம்மளாம் வந்து அதிகமா வந்து பேசக்கூடாது. பெரியவங்க எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க, காரி துப்பிட்டாங்க. நீ அடுத்து ஜெயக்குமார் வந்து போய் எம்எல்ஏ சீட்டுக்கு போய் நின்றீன்னா எவன் ஓட்டு போடுவான்? உன் மயன் வந்து எம்பி சீட்டுக்கு நின்றா எவன் ஓட்டு போடுவா? ரெட்டலை தூக்கிட்டு போனா ஓட்டு போடுவாங்களா? அந்த ரெட்டலையும் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கிடைக்குமாங்கிறதே மிகப்பெரிய அளவு சந்தேகம் வந்துச்சுல. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் விசாரிக்க போகுது, ஏப்பா நீங்க கட்சியினுடைய விதியை மாத்துனீங்க அப்படின்ட்டு. திமுகவினுடைய ORIGINAL AGMARK ஸ்லீப்பர் செல் யார் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் நடந்த அந்த கொலை கொள்ளை, அந்த கொடநாடு சம்பவம் பாத்தீங்களா என்ன நிலைமையில இருக்கு. வந்த உடனே திமுக என்ன சொன்னுச்சு, வாக்குறுதியில என்ன சொன்னுச்சு, தொண்ணூறே நாட்கள்ல அப்படியே நாங்க கலட்டிடுவோமாக்கா, இதே குற்றவாளியை பிடிச்சிருவோமாக்கா, நாங்க ஜெயில கொண்டு அடைச்சிருவோமாக்கா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்க எங்களை நம்பி நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான வாக்குறுதியை சொல்லி மக்கள்கிட்ட ஏமாத்தி, அதனாலேயே அதிமுகவுடைய பெரும்பான்மை வாக்குகள் வந்து திமுகவுக்கு போய் சேர்ந்துச்சு. இன்னைக்கு திமுக பத்தி என்ன நினைச்சிருக்கு? நாங்க வந்து அங்கே அது வழக்கு ஓடிட்டு இருக்கு, இது வழக்கு ஓடிட்டு இருக்கு, நாங்க இப்படி விசாரணை நடத்திருக்கோம், அப்படி விசாரணை நடத்தி சொல்லிட்டு தட்டி கழிச்சுட்டே போகுது. ஏன் எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை, ஏங்க நீங்க கொடநாடு வழக்கு சம்பந்தமா நீங்க விசாரணை வந்து துரிதப்படுத்தலைங்க சொல்ல சொல்லுங்க, அவர் மாட்டிக்கிறார். திமுகவுடைய அஜெண்டா என்ன தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி பிளவுபட்ட அதிமுகவுக்கு தலைமையா இருக்கணும். அந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையா இருந்தா மட்டும்தான் திமுக வந்து வெற்றி பெற முடியும். அப்பதான் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டம் போட்டு வேலை செய்யறாங்க. இது கூமுட்டைகளுக்கு புரியவே மாட்டேங்குது. இதை பார்த்து ஐயா ஓபிஎஸ் பார்த்து துரோகி அப்படிங்கிறது. துரோகி அப்படின்னாலே எடப்பாடி பழனிசாமி தான். அதுக்கு பின்னாடி இருக்கிற நீ அந்த இந்த ஆர் பி உதயகுமார் இருக்கான், டி ஜெயக்குமார், அந்த கே பி முனுசாமி ஒருத்தர் இருக்கான், வீணா பேசியே இந்த கட்சியை அழிச்சிருவானுங்க. இவங்கெல்லாம் என்ன அப்படின்னா திமுகவோட கூட்டு சேர்த்து இப்ப இவர் கே பி முனுசாமி எல்லாம் பாத்துங்க, திமுகவோட கூட்டு சேர்த்து அவருடைய வளத்தை பெருக்கிக்கிறார், அவருடைய வருமானத்தை பெருக்கிறார். தொண்டர்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல, தெருவில் போனாலும் பரவாயில்ல, அதை இப்ப எடப்பாடி பழனிசாமி மிரட்டி நீங்க எங்களுக்கு காசு தாங்க, இல்லைன்னா நாங்க வந்து ஓபிஎஸ் பக்கம் போயிருவோம் அப்படின்னு கூட மிரட்டுறாங்களாமா. அப்படியான ஒரு தகவல் வந்து வருது. ஏன்னா கே பி முனுசாமிக்கு வந்து அரசியல் வாழ்க்கை கொடுத்தது ஐயா ஓபிஎஸ் தான். இங்க திரும்ப திரும்ப நாங்க சொல்றோம், அதிமுகவினுடைய துரோகி யாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சால்ற தட்டுற அந்த நாலு பேர் இருக்குல்ல, மூணு பேர் இருக்கீங்களா, அவங்க தான் முக்கியமான துரோகிகள். எம்ஜிஆர் அவர்களுடைய சட்ட விதிகளை மாத்தி தொண்டர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, பொதுச் செயலாளருங்கிற பதவியே கிடையாது, அம்மா யாரோ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி விட்டு எறிஞ்ச எடப்பாடி பழனிசாமி துரோகி இல்லையாம்மா? தொண்டர்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்டர்களுடைய உரிமைக்காக போராடுற ஐயா ஓபிஎஸ் துரோகியா? இது என்னடா லாஜிக்கு, ஒண்ணுமே புரியலையே. அப்போ இப்ப இங்க என்ன அரசியல் நிலைப்பாட்டோட நீங்க இருக்கிறீங்க? இரட்டை இலை சின்னம் கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்காது, அது நூறு சதவீதம் உண்மை. நன்றி, வணக்கம்.